இன்னைக்கு உள்ள காலகட்டம் இருக்குல்ல சார், கொஞ்சம் டோட்டலி வித்தியாசமானதான். sivaji எம்ஜிஆர் இருந்த அந்த பீரியட்ல இருந்தே இப்போ வரைக்கும்
இப்போ அப்படி சொல்ல முடியாது சார். இப்போ கூட தோனி படம் பண்ண ஒன்றும் லெட்டர்ஸ் கெட் மேரிடு எல்ஜிஎம்னு ஹரிஷ் கல்யாண், நதியா இவங்கெல்லாம் பண்ணாங்க.
ஆ. ம்.
உங்கள்கிட்ட தான் கேட்கணும் நான் எப்படி பழகினேன்னு.
இல்ல, நீங்க பழகுறது முக்கியம் இல்ல. ஒரு மூத்த கலைஞரா Advice எல்லாம் சொல்லுவீங்களா?
அந்த விவகாரத்துக்கே போகிறது கிடையாது.
ஏன்?
நமக்கு ஏன் சார் வம்பு? பொண்ணுகிட்ட பேசிட்டாருன்னா நீ அந்த பொண்ணுகிட்ட பேசாதேன்னா அப்புறம் எங்கிட்ட பேச மாட்டார். அது இல்லை, அவர் தான் அவரை சொல்ல. உதாரணத்துக்கு சில சமயம் சொல்லும்போது, நடிக்கும்போது சொல்லும்போது சில சமயம் சொல்லுவேன், சார் இது கொஞ்சம் இழுத்தா மாதிரி சொல்லுங்கள் சார் அப்படின்னா அதை எடுத்து they will take it, அவ்வளோதானே வழியே.
ம்.
பாக்கி பர்சனல் Advice எல்லாம் பண்ணுறது கிடையாது.
ஆனா எப்படி நடிக்கணும் அதெல்லாம் சொல்லுவீங்களா?
எல்லா இடமும் சொல்ல முடியாது.
ம்.
சில இடங்கள் நமக்கு தோணித்துன்னா அதுவும் அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா, இது இப்படி பண்ணால் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னால் பண்ணி பார்த்தோன்னு டேரக்டர் நல்லா இருக்குன்னு சொன்னால் சொல்லிட்டு சார் இப்படி தான் சார் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா அதெல்லாம் அந்த கிரெடிட்டை கொடுத்துருவாங்க அப்பப்போ.
ஓகே, ஓகே. ஒரு மாஸ்டரா இருப்பீங்க. ஒரு மாஸ்டரா இருப்பீங்க நீங்க அவங்களுக்கு.
மாஸ்டர்லாம் இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக தான் இருப்பேன்.
நீங்க சொன்னீங்க, இப்போ ரொம்ப ஹெவியா நடிக்கணும், இப்பெல்லாம் நடிக்க தேவையில்லை, கேமரா இருந்தா போதும், அதுவே என்ன பிடிக்கும் எடுத்துக்கும் அப்படின்னீங்க. அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய மனம் உங்கள்கிட்ட இருக்கா? அந்த சேஞ்சஸை?
மாற்றம் ஒன்று தான் மாறுதல் இல்லாதுன்னு சொல்கிற மாதிரி மாற்றங்கள் வரும்போது அதை எடுத்துக்க வேண்டியது தானே, வேறு வழி இல்லை சார். இப்போவும் காமிக்கிறோம், இப்போவும் படத்தில் ஒரே ஆள் 30 பேர் அடிக்கிறான் சண்டை போடும்போது. வாழ்க்கையில் இதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அண்ட் பார்க்குறவங்க எல்லாருமே தெரியும் இது பொய்ன்னு, அப்படியே ரசிக்கிறோம். இது பொய்ன்னு தெரிஞ்சு ரசிக்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான ரசிப்பு. இது நடக்காதுன்னு தெரிஞ்சு அதை ரசிக்க வைக்கிறவங்க அவங்க தான் பெரிய கலைஞர்.
ம். ஆனா எல்லா சேஞ்சஸையும் நீங்க ஏத்துக்குவீங்களா? இந்த மாதிரியான வரக்கூடிய சேஞ்சஸ் எல்லாம் ஏத்துட்டு இருக்கீங்களா?
நான் ஏற்றுக்கிறேன்னா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஜென்ரலாக அதுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதா இல்லையாங்கிறது தான் முக்கியம். அவங்க ஆட்சிக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ரிலீஸ் ஆகிற படம் சாயந்தரம் மாற்றிடுறாங்க. அப்படிலாம் படங்கள் வருது. டிவியில் போடுற படங்கள் பேரை பார்த்தா இதெல்லாம் வந்துதான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால தொழில் பிழைப்பு நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தானே படங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதில் போய் நாம் கமெண்ட் பண்ண முடியாது.
உங்கள்கிட்ட எல்லாம் டைம் கீப் அப் பண்றது, ரிஹர்சல்லாம் பண்ணுவீங்க. இப்போ அந்த மாதிரி சரியா பண்ணல அப்படின்னு சொன்னால் கோவம் வருமா உங்களுக்கு?
நிச்சயமாக அது வந்து நான் அந்த கோபத்தை கூட நடிக்கிற artist எடுக்க காமிக்க மாட்டேன். ப்ரொடக்ஷன் இப்போ இந்த பிரியமான தொழிலே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, காலையில் என்ன 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வர சொல்லுவாங்க. நான் 7:30க்கு கரெக்டாக போய் ஜாயின் ஆகிடுவேன். நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், சாயந்தரம் 6 மணிக்கு மேலே 6:30 மணிக்கு மேலே நான் வேலை செய்ய மாட்டேன்ட்டு.
அதில் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க நீங்க.
ஆமாம், அதில் ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து அவங்க வண்டியை நம்பின்னு போகிறதில்ல, அவங்க பிக்கப் பண்ணுறேம்பாங்க. போகும்போது அழகாக அவங்களுக்கு என்ன 7:30 மணின்னா 7 மணிக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி விடுறது நம்ம சௌரியத்துக்கு விட மாட்டாங்க. அவங்க பேரில் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்பட்ட வரைக்கும் எனக்கு தனியாக வண்டியை அமைச்சு கொடுக்கறது கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதனால் நான் தான் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு.
ம்.
அதனால் சொல்லுவேன் 6:30 மணின்னா 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா கோச்சின்னு கிளம்புவேன். அது மாதிரி பாவனை பண்ணுவேன். அதனால் ஓரளவு இந்த டயத்துக்கு கொடுத்துருவாங்க. நான் வர டைம் ஆனால் அவங்க சொன்ன டயத்துக்கு 5 நிமிஷம். அது யார் எந்த கம்பெனி வேணால் கேட்டு பாருங்கள், எந்த டப்பிங் தேட்டரில் வேணால் கேட்டு பாருங்கள். அவன் இன்ஜினியர்ஸே சொல்லுவான், அவர் வந்தார் நான் 10 மணிக்கு வர்றாருன்னா கரெக்டாக 10 மணிக்கு வந்துடுவார், நீ 9:45க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கியிருக்கேன்.
<laughs> அது கெட்ட.